இன்றைக்கி நம்ம கம்பெனிலேருந்து டெலிவரி பண்ணுறதுக்காக அடுப்பு வச்சுருக்கோம். 4 அடுப்பு ராக்கெட் ஸ்டவ் வீட்டு தேவைக்காக வந்து 4 அடுப்பு ஆர்டர் பண்ணியிருக்காங்க. கூடுவாஞ்சேரியில், சென்னை குடுவாஞ்சேரியிலேருந்து ஒரு கஸ்டமரும், பெங்களூர்லேருந்து ஒரு கஸ்டமரும், திருவாரூர்லேருந்து 2 அடுப்பு ஒரே கஸ்டமர் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இது வந்து வீட்டு தேவைக்காக வந்து 2 கஸ்டமர், கமர்ஷியல் யூஸ்க்காக வந்து டொமஸ்டிக் அடுப்பே கமர்ஷியல் யூஸ் பண்ணி கஸ்டமைஸ் பண்ணி கேட்டிருந்தாங்க. இந்த அடுப்பு நம்ம டெலிவரிக்காக வச்சுருக்கோம். நம்ம டொமஸ்டிக் அடுப்பு, வீட்டு அடுப்பு வந்து நம்மள்ட்ட 9 மாடல் இருக்குது. அதில் வரக்கூடிய அந்த ஒரு மாடலில் இது ஒரு மாடல். இதில் வந்து நம்ம ஃபயர் வச்சு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அடுப்பு எரியறப்ப பக்கத்தில் அனல் அடிக்காது, அந்த ஹீட் எதுவும் தெரியக்கூடாதுன்னு சொல்லி நம்ம அடுப்பு இன்னரில் ஃபுல்லாக ஃபயர் வச்சு ரெடி பண்ணியிருப்போம். அந்த மோட்ரு எதுவுமே வெளியில் தெரியாது, எல்லாமே கம்ஃபர்டபுளாக ஒரு ஓவன் டைப்பில் இருக்கும் அடுப்பு பார்க்குறதுக்கு. கொஞ்சம் அதிகமாக வந்து அந்த அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கவங்க தான் அதிகமாக இந்த மாதிரி அடுப்புங்கள்லாம் நம்மள்ட்ட வாங்குவாங்க. லேடிஸ் அதிகமாக நம்மள்ட்ட வாங்கியிருக்காங்க அடுப்பு. இதில் வந்து 2 அடுப்பு வந்து கஸ்டமைஸ் பண்ணியிருக்கோம். நம்ம ரெகுலராக ரெடி பண்ணக்கூடிய அடுப்போடைய சைஸ் வந்து 18க்கு 12, பக்கத்தில் இருக்கக்கூடிய அடுப்பு அதான் நம்ம ரெகுலராக போடக்கூடிய சைஸு. இந்த கஸ்டமர் வந்து கஸ்டமைஸ் பண்ணி கேட்டிருந்தாங்க. அதாவது அடுப்பு வந்து லென்த்தாக கேட்டிருந்தாங்க, 24 இன்ச்சு வச்சு கேட்டிருந்தாங்க. நம்ம அடுப்பு 24 இன்ச்சு வச்சு ரெடி பண்ணியிருக்கோம். இதில் வந்து தென்னை மட்டை, கொட்டாங்குச்சி, இலப்புத்தூள், ரம்பத்தூள், விறகு எது வேணாலும் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். கஸ்டமர் கேட்ட மாதிரி இந்த அடுப்பு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இது அடுப்பு இன்னரில் ஃபயர் வச்சுருக்கோம், ஹீட் அடிக்காத மாதிரி. நம்ம இந்த அடுப்பில் வந்து மோட்ரு வந்து இன்னரில் தான் கொடுத்துருக்கோம். அதில் உங்களுக்கு எதுவும் அதனால் உங்களுக்கு ஹீட் எதுவும் அடிக்காது. ஏன்னா ஃபயர் வச்சுருக்கனால உங்கள் மோட்டரும் உங்களுக்கு ஃபால்ட் வராது. வேலையை முடிஞ்சோம்னா கழட்டி பண்ணுற கழட்டுற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா வேலையை முடிச்சோன்னா நீங்கள் கழட்டிடணும். 24 ஹவர்ஸ் நீங்கள் ஓட்டினாலும் ஒன்றும் ஆகாது. மோட்ரு ஆஃப் பண்ணிங்கன்னா அந்த மோட்ரு அடுப்புலேருந்து மோட்டரை கழட்டிடணும். டிசி மோட்ரு தான், 12 வோல்ட்டு. இது 5000 RPM ஸ்பீடில் உங்களுக்கு மோட்ரு சுற்றும். உங்களுக்கு ஸ்பீடு கண்ட்ரோல் இருக்குது. தேவையானக்கு ஸ்பீடு திரும்ப கூட்டோ குறைக்க செஞ்சுக்கலாம். மோட்டருக்கு வந்து நம்ம டொமஸ்டிக் வந்து 1 இயர் கேரண்டி கொடுக்குறோம். கமர்ஷியல் வந்து 6 மாதம் கேரண்டி இருக்குது. இந்த அடுப்பில் வந்து நம்ம ஆஸ்ட்ரே கொடுத்துருக்கோம், சாம்பல் தகடு. சாம்பல் சேர சேர வேலையை முடிஞ்சு எடுத்து போட்டுக்கலாம். அதில் இந்த 2 அடுப்புமே வந்து ராக்கெட் ஸ்டவ். ஒரு அடுப்பு வந்து ஏர் மோட்ரு வச்சு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஒரு கஸ்டமர் வந்து மோட்ரு இல்லாமல் கேட்டிருந்தாங்க, குடுவாஞ்சேரிலேருந்து. நார்மலாக விறகு வச்சு எரிக்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஒன்று மோட்ரு வச்சு ரெடி பண்ணியிருக்கோம். இந்த வந்து நம்ம மோட்ரு கொடுக்குறோம், கீழேருந்து ஏர் ஃபார்ம் பண்ணுற மாதிரி. இது வந்து 6000 RPM ஸ்பீடில் உங்களுக்கு சுற்றும். உங்களுக்கு மோட்ரு டிசி மோட்ரு தான் இது நம்ம கொடுத்துருக்கிறது. நீங்கள் தேவைப்பட்டால் பேட்டரிலையோ சோலார்லேயோ கூட அட்டாச் பண்ணிக்கலாம். நீங்கள் இப்போது மொபைலில் போடக்கூடிய அந்த பவர் பேங்க் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிச்சுன்னா அந்த பவர் பேங்கில் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மோட்ரு உங்களுக்கு சப்போர்ட் கொடுக்கும் 12 வோல்ட்டுங்கிறப்போ. இதில் 20 நம்பர் வரைக்கும் சமையல் செஞ்சுக்கலாம். பெரிய பெரிய விறகு வச்சு எரிக்கிற மாதிரி தான் இந்த அடுப்பு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். உங்களுக்கு பாத்திரம் பெரிய பாத்திரமே வைக்கலாம் உங்களுக்கு. இதில் சாம்பல் சேர சேர சாம்பல் எடுத்து போட்டுக்கலாம். நம்ம ஆஸ்ட்ரே கொடுத்துருக்கோம், கல்டி மோட்டர் செட்டிங்கில் தான் இருக்குது. நம்மள்ட்ட விறகடுப்பு ராக்கெட் ஸ்டவ் வந்து வீட்டு தேவைக்கு 9 மாடல் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். கமர்ஷியல் யூஸுக்கு வந்து நம்ம 25 மாடல் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். துண்டு துண்டு விறகு போகிறது இல்லாமல் லென்த்து லென்த்து நீட்டாக விறகு வைக்கிற மாதிரியும் அடுப்பு நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
இது இல்லாமல் கஸ்டமர் கஸ்டமைஸ் பண்ணி கேட்டாலும் அவங்களுக்கு தகுந்த மாதிரி அடுப்பு கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்முடைய கம்பெனி வந்து திருச்சி அரியமங்கலம் தொழில்பேட்டை பேக் சைடில் இருக்குது. சென்னை பைபாஸ் தஞ்சாவூர் போகக்கூடிய ரூட்டு. இதை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
இனி Gas செலவே இல்லை, விறகின் செலவும் குறைவு. மோட்டார் பொருத்தப்பட்ட நவீன விறகு அடுப்புகள் இப்போது நேரடி விற்பனையில். ஹோட்டல்களுக்கு தேவையான பரோட்டா அடுப்புகள், சைனீஸ் கபாப், தந்தூரி அடுப்புகள், செராமிக் அடுப்புகள் என அனைத்து விதமான அடுப்புகளும் உற்பத்தி விலைக்கே தருகிறோம். தமிழகம் முழுவதும் டெலிவரி செய்யப்படும். உங்கள் arrahman gas stove மற்றும் wood stove manufacturer, Trichy.